கர்த்தரும் மகிமை நிறைந்த தேவனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் அதிக அதிகமாய் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் எண்பத்தி எட்டு அதன் ஒன்பதாவது வசனம். உமக்கு நேராக என் கைகளை விரிக்கிறேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுவதை நாம் காண முடிகிறது. இந்த கைகள் விரிக்கப்படுதல் அப்படி என்கிறது இரண்டு விதமான பொருட்களை நமக்கு முன் ஞாபகப்படுத்துகிற. ஒன்று, கைகளை விரிக்குதல் என்றால் முழுவதும் சமர்ப்பித்தல் என்று பொருள்படும். இன்னொன்று, ஆண்டவருடைய இரக்கத்திற்காக கெஞ்சுகுதல். இந்த இரண்டு விதங்களிலே அது பொருள்படுகிறதா இருக்கிறது. அவனுடைய அந்த வாழ்வின் ஒவ்வொரு பகுதிகளிலும் தேவ ஆமே இரக்கம் உண்டாகவும் தேவ நன்மை உண்டாகவும் தேவனுடைய செயல்களினாலே வாழ்வு பூரிப்பாகவும் வளமாகவும் மாறுவதற்காக இந்த சங்கீதக்காரன் தேவ சமூகத்திலே எல்லாவற்றையும் ஆண்டவருடைய முன்பாக கொண்டு வந்து ஜெபத்தின் மூலமாக அவன் தேவனுக்கு தெரியப்படுத்துவதை இங்கே காண முடிகிறது. அந்த ஜெபத்தின் வலிமையை குறிக்கும் எண்ணமாகத்தான் நான் என் கைகளை தேவனுக்கு முன்பாக விரிக்கிறேன் எப்படி என்று அவன் சொல்லுகிறான். அதற்குரிய அமை ஸ்தோத்திரம் உண்மையான நிலை என்ன? தன்னுடைய சகலவற்றையும் தேவனுடைய கரத்திலே ஒப்புவித்து தன்னை முழுவதுமாய் சமர்ப்பிக்கிற அந்த அனுபவத்தை வெளிப்படுத்துகிறான். அதோடு கூட அமை ஸ்தோத்திரம் த தேவனுடைய இரக்கம் உண்டாக அவரிடத்தில் கையேந்தி நிற்கிற அந்த தயவான நிலையை குறித்து அங்கே சொல்லுகிறான். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய காரியங்களை தேவன் நமக்காக வாய்க்க பண்ண வேண்டும் என்றால் இந்த விதமான ஒரு அர்ப்பணமுள்ள கர்த்தருடைய இரக்கத்திற்காய் கெஞ்சுகிற இந்த கைகளை விரித்து தேவனுக்கு முன்பாக நிற்கிற ஒரு அமை நிலை நமக்கு வேண்டும். இந்த ஆபிரகாம் காலத்திலிருந்தே இந்த கைகளை தேவனுக்கு முன்பாக விரித்து நிற்கிற ஜெப அனுபவங்களை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அப்படியானால் இன்றைக்கு இந்த காலை நேரத்திலும் நம்முடைய வாழ்வை, நம்முடைய வாழ்வின் சூழ்நிலைகளை தேவன் நமக்கு மாற்றுவதற்காக நம்முடைய கரங்கள் தேவனுக்கு முன்பாக ஜெப வேளையிலும் ஆராதிக்கிற நேரத்திலும் அப்படியே விரிக்கப்பட்ட கரமாய் தேவ சமூகத்தை நோக்கி இருக்குமாகின் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்விலும் இந்த சங்கீதக்காரனுக்கு என்ன அற்புதங்களை செய்து அவனை விடுதலையாக்கி எல்லா நெருக்கத்தினின்றும் அவனை விடுவித்து காத்தாரோ அதே போல நம்மையும் விடுவித்து அவர் மேன்மைப்படுத்துகிறவராயிருக்கிறார். முழுவதும் தேவனுடைய கரங்களிலே சமர்ப்பிக்கிற அமை நிலை. கொஞ்சம் நம்ம வைத்து கொண்டு நம்மால் முடிந்த வரைக்கும் நம்மால் பார்த்து கொண்டு மீதி உள்ள காரியங்களை கர்த்தரிடத்தில் கொடுப்பதல்ல. சகலமும் கர்த்தருடைய நாமத்தினாலே கர்த்தருடைய கரங்களிலே கொடுத்து நாம் கர்த்தரிடத்திலிருந்து வருகிற இரக்கங்களினாலே நம்முடைய வாழ்வு திருப்தியடைய செழிப்படைய தேவனுக்கு முன்பாக மாத்திரம் கரம் விரித்து நிற்க நாம் பழகினவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு அநேக நேரத்திலே நம்முடைய உதவிக்காக ஒத்தாசைக்காக மனிதனுக்கு முன்பாக கரமேந்தி நிற்க இன்றைக்கு மனித குலம் பிரயாசப்படுகிறது. ஆனால் அதனுடைய முடிவை பார்க்கும் பொழுது வேதனையும் கசப்பும் துக்கமுமாய் மாறிவிடுகிறது. ஆனால் தேவனுக்கு முன்பாக தன் வாழ்வையும் வாழ்வின் எல்லா காரியங்களையும், அது சிறிதாயினும் பெரிதாயினும் எந்த விஷயமானாலும் தேவ சமூகத்திலே அமை வைத்து ஜெபித்து தேவனுக்கு முன்பாக கரம் இருக்கிற ஒருவரும் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தருடைய அதிசயமான செயல்களினால் அவர்களுடைய வாழ்வையும் ஆத்துமாவையும் பூரிப்பாக்கி மகிமையாய் நடத்துகிற தேவனாய் அவர் அங்கே வெளிப்படுவார். இன்றைக்கு நம்முடைய வாழ்வு தேவ சமூகத்திலே சகலவற்றையும் ஒப்புவித்து தேவ இரக்கங்களுக்காய் கெஞ்சுகிற அந்த கரம் விரிக்கப்பட்ட அந்த நிலையை நம்முடைய வாழ்க்கையிலே உறுதியாய் படுத்திக் கொள்ளுவோம். தேவனிடத்திலிருந்து ஒத்தாசையும் சகாயம் நமக்கு உண்டாகி நம் வாழ்வின் எல்லா குறைகளும் நீங்க கர்த்தர் ஜெயமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரப்பா. தேவனே, நீர் நல்லவராக இருக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, நாங்கள் ஆண்டவரே இந்த சங்கீதக்காரனைப் போல ஆண்டவரே எல்லாவற்றையும் உம்மிடத்தில் ஆண்டவரை ஒன்று கூட விடாமல் சமர்ப்பிக்கிறவர்களாகவும் உம்முடைய இரக்கத்திற்காக கெஞ்சுகிறவர்களாகவும் உம்முடைய சமூகத்திற்கு நேராக கரம் விரித்து நிற்கிற அந்த அனுபவம் உடையவர்களாய் எங்களை மாற்றுவீராக. ஒருபோதும் ஒன்றிற்கும் மனிதனுக்கு முன்பாக நாங்கள் கரம் நீட்டி நிற்க, கரம் விரித்து நிற்க ஆண்டவரை அனுமதிக்காதிரும் தகப்பனே. நாங்கள் ஞானமாய் நடந்து கொண்டு தேவனுக்கு முன்பாக சகலவற்றையும் சொல்லி தேவனுக்கு முன்பாக சகலவற்றையும் சமர்ப்பித்தா எங்கள் வாழ்வை தேவ நன்மைகளால் நிரப்பி தேவாசீர்வாதங்களால் நிரப்பி மகிமைப்படுத்த கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தருடைய கிருபையினால் நிரப்பும், கர்த்தருடைய ஆசீர்வாதங்களால் நிரப்பும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.